ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருச்சி ஏர்போர்ட் முதல் மலேசியா ஏர்போர்ட் வரைக்கும். வாங்க போய் பார்க்கலாம். ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து மலேசியா ஏர்போர்ட் வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே இதை பாருங்க, லைவாக பாருங்க. இப்போ நம்ம திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போய்க்கிருக்கிறோம். பழைய ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து இறங்குனதுமே பக்கத்துலேயே வந்துடும். ஆனால் புது ஏர்போர்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே போகணும். இப்போ நம்ம உள்ளே போய்க்கிருக்கோம். நீங்கள் பாருங்கள். ஏற்கனவே நீங்கள் போயிருந்தாலும் சரி, இனிமேல் போக போனாலும் கண்டிப்பாக லைவாக பாருங்கள். இந்த ஏர்போர்ட்டு ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். நல்லா இருக்குது. நல்லா ஒரு ஃபாரின் லெவலுக்கு இந்த ஏர்போர்ட் கட்டியிருக்காங்க. நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். இதை அதான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம காரில் போய்க்கிருக்கோம். அதனால கார்லேருந்து இந்த வீடியோ எடுத்திருக்கோம். பாருங்கள், இப்போ ஏர்போர்ட்டுக்கு போய் எல்லா விஷயங்களையும் பார்ப்போம், லைவாக பார்ப்போம். நம்ம திருச்சி ஏர்போர்ட்டில் இருந்து மலேசியா ஏர்போர்ட்டில் இறங்கி போகிற வரைக்கும் நம்ம லைவாக பார்ப்போம். கண்டிப்பாக வாங்க, எல்லாருமே இந்த வீடியோவை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் உறவுகள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து மலேசியா ஏர்போர்ட் வரைக்கும் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த ஏர்போர்ட்டு பெரிய ஏர்போர்ட்டாக நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. நீங்களே பார்க்கலாம். பாருங்க, இந்த ஏர்போர்ட்டில் நீங்கள் எந்த பிளேட்டில் டிக்கெட் எடுத்தாலும் ஹேண்ட் லக்கேஜ் ஏழு கிலோ தான். அதுக்கப்புறம் நம்ம லக்கேஜ் போட்டுக்கலாம். நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெளியவே வெயிட் மிஷின் இருக்கும். அதுலேயே நீங்கள் வெயிட் வந்து வெயிட் பார்த்துட்டு உள்ளுக்கு போகலாம். ஏன்னா ஏழு கிலோவுக்கு நீங்கள் மேலே ஹேண்ட் லக்கேஜ் கொண்டு போனால் கண்டிப்பாக உள்ள காசு கட்ட சொல்லுவாங்க. அதனால இங்கே வெளியே நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போகலாம். நான் செக் பண்ணிட்டேன். ஏழு இரநூறு இருக்குது. ஏழு கிலோவுக்கு கொஞ்சம் கூட இருக்குது. செக் பண்ணிட்டேன். இப்போ நான் உள்ளே போக போகிறேன். பாருங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேமிலியோடு தான் வராங்க. எல்லாம் வெளிநாடு வேலைக்கு அனுப்ப, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துக்கு அனுப்ப ஃபேமிலியோட வந்து அனுப்பிட்டு போகிறாங்க. ஆனால் வெளிநாட்டில் வாழ்கிற எல்லாருக்குமே தெரியும், அங்கே வேலை பார்க்குற எல்லாருக்கும் வெளிநாடு வாழ்க்கை எப்படி இருக்கணும். அங்கேருந்து வரையில அவ்வளோ சந்தோஷமாக தாய்நாட்டுக்கு திரும்பி வருவோம். ஆனால் மறுபடியும் திரும்பி போகையில் எவ்வளோ பெரிய ஒரு வழியோட போகணும் வெளிநாட்டில் வேலை செய்கிற சகோதரர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக இப்போ நான் போக போகிறேன். இங்கே நம்ம உள்ள இங்கே செக் பண்ணி அனுப்புவாங்க. இங்கே வந்து நமக்கு வந்து பாஸ்போர்ட்டும் விமான டிக்கெட் இது ரெண்டையும் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு உள்ளே அனுப்புவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபேமிலியோட வந்து வெளியில் வந்திருக்காங்க. உறவுகள், சொந்தங்கள் எல்லாம் சுத் சுற்றுலா சுற்றி பார்க்க வந்தவங்க எல்லாருமே இங்கே இருக்காங்க. நீங்களே பார்க்கலாம். இப்போ இதை செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. இப்போ நம்ம போர்டிங் அதில் வந்தாச்சு. நம்ம இங்கே போர்டிங் போகணும். என்ன ஃப்ளைட்டோ அங்கே இங்கே போர்டிங் பண்ணணும். போர்டிங் இங்கே முடிச்சிட்டோம்னா அப்புறம் வந்து இமிக்ரேஷன் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டெல்லாம் இங்கேயே செக் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம வந்து இமிக்ரேஷன் வந்துட்டோம். அதையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வெயிட்டிங் ஹால் வந்துட்டோம். இங்கே தான் வெயிட் பண்ணுறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் சென்டர் எல்லாமே இங்கேயும் இருக்கும். இது பெரிய ஒரு பிரம்மாண்டமாக ஒன்றும் வெயிட்டிங் ஹால் தான். இங்கே தான் எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. இது என்னென்ன ஃப்ளைட் நேம் எல்லாமே இருக்கும், போர்டிங்கில் இருக்கும். அந்த இடத்துல நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து ஏர் ஆசியா, அதனால் அந்த கவுண்டரில் போய் நம்ம வெயிட்டிங் ஹாலில் அந்த இடத்துல நம்ம வெயிட் பண்ணலாம். நீங்களே பாருங்கள்.
நீங்களே பாருங்கள், விமான நிலையத்தின் உட்புற தோற்றம். இங்கே தான் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. எல்லா ஃபாரின்லேருந்து வந்தவங்க, இங்கேருந்து போகிறவங்க எல்லாருமே ஃபாரின்லேருந்து வந்துட்டு திரும்பி போகிறவங்க எல்லாருமே இங்கே வெயிட் பண்ணுறாங்க. இங்கே பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறாங்க. அப்படி படுத்துக்கிட்டே இந்த இடத்துல ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெரிய விமான நிலையம். நீங்களே பாருங்கள். இங்கே நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா டீ காஃபி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கே டீ காஃபிலாம் நூற்றம்பது ரூபா. ஒரு டீ காஃபி நூற்றம்பது ரூபா. ஓகே, உள்ளே கூப்பிட்டாங்க, உள்ளே போகிறோம். இப்போ தான் உள்ளே போய்க்கிருக்கோம். ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கு உள்ளே போய்க்கிருக்கோம். உள்ளே போனதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேர் அனுப்புகிறாங்க. உள்ளுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஃப்ளைட்டில் ஏற வரைக்கும் பார்க்கலாம் பாருங்கள். ஜூம் பண்ணி எடுக்கிறேன். ஏர் ஆசியா ஃப்ளைட்டு நிற்கிது பாருங்கள். இதில் தான் நம்ம வந்து மலேசியாவுக்கு பார்க்க போகிறோம். மலேசியா ஏர்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இதை விட டபுள் மடங்கு பெரிய ஏர்போர்ட் அது. போர்டிங் பாஸ் செக் பண்ணி உள்ளே அனுப்பிடுவாங்க. கண்டிப்பாக பாஸ்போர்ட் இதெல்லாம் ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. சீட்லேயும் உட்காரையிலையும் சரி பத்திரமா பேக்கில் வச்சுக்கோங்க. உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த சீட் நம்பர் இருக்கும் போர்டிங் பாஸில். அந்த சீட் நம்பரில் பார்த்து உட்காந்துக்க நான் அவங்களே சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா வெளியே வெளியே எடுத்துருக்கோம். உள்ளே வந்து உட்காந்தாச்சு. விமானம் புறப்பட போகுது. நீங்கள் விமானம் புறப்படுறதையும் லைவாக பார்க்கலாம். அங்கே ஒரு ஒரு ஃப்ளைட் ஒன்று நிற்கிது, வெயிட் பண்ணி நிற்கிது.
நம்ம வந்து உள்ளுக்கு உட்காந்தாச்சு. பெல்ட் எல்லாம் போட சொல்லுவாங்க, எல்லாம் உள்ளுக்கு சொல்லுவாங்க, எல்லா விஷயங்களையும் சொல்லுவாங்க. பெல்ட் போட்டு உள்ளே உட்காந்துருப்போம். ஏதாவது டவுட் இருந்தால் அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். பெல்ட் போட சொல்கிறாங்க எல்லாரையும். பறக்க போகிறோம். பறக்கையில் எப்படி இருக்கணும்னு தெரியும். கண்டிப்பாக எல்லாருமே விமானத்தில் பயணம் பண்ணினா கண்டிப்பாக தெரியும். கொஞ்சம் எந்த அளவுக்கு மைண்டுக்குள்ள ஒரு சின்ன சின்ன பயம் கலந்து சுகமாக இருக்கும். அதை பாருங்க. ம் கிளம்பிருச்சு இங்கேருந்து. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்க. ம் மேலே பறந்தாச்சு. திருச்சியை விட்டு நம்ம கிளம்பியாச்சு. எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு பாருங்க. இது வந்து நம்ம வந்து பயணம் வந்து நைட்டில் தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் பகல்லாம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இந்த நைட்னால பாருங்கள், மேலே பறக்கையில் கீழே உள்ள அந்த விளக்கு வெளிச்சம் பாருங்கள், எப்படி ஒரு அழகான காட்சியை பாருங்கள், லைவாக பாருங்கள். போக போக இன்னும் கொஞ்சம் கிலோமீட்டர் ஹைட்டில் போயிட பாருங்கள். இனி மலேசியா ஏர்போர்ட் தான். உள்ளுக்கு ஃப்ளைட்டில் டிக்கெட் போடையில் சாப்பாடுக்கும் புக் பண்ணியிருந்தா உள்ளுக்கே சாப்பாடு கொடுத்துருவாங்க. நம்ம போர்டிங் பாஸ் காமிச்சாலும் சரி, இல்லை பேரை சொன்னாலும் சரி, உள்ளுக்கே சாப்பாடு இருக்கும். பாருங்க, கொஞ்சம் கிலோமீட்டருக்கு மேலே பறந்துக்கிடுச்சு. இந்தியா மேப் மாதிரி தெரியுது பாருங்க. உள்ள பாருங்க, நம்ம வந்து ஒரு சாப்பாட்டுக்கு வந்து காரா சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதை சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு பறந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம மலேசியா வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து ஃப்ளைட் எடுத்ததே கொஞ்சம் லேட்டு தான். ஒரு முக்கால் மணி நேரம் இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. மேலே பறந்துக்கிட்டு இருக்கோம்.
இது பாருங்க, ம் வந்தாச்சு. மலேசியா ஏர்போர்ட் வந்துட்டோம். எவ்வளோ ஸ்பீடாக இறங்குதுன்னு பாருங்க, லைவாகவே பாருங்க. இப்போதைக்கு மலேசியா ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். மலேசியா ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா அதுவும் பெரிய ஏர்போர்ட். உள்ள வந்துட்டோம். எவ்வளோ ஸ்பீடாக ஒரு ஃப்ளைட் வந்து ஏறுறதுக்கும் இறங்கலைன்னா கொஞ்சம் பயம் இருக்கும். வந்தாச்சு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏர் ஆசியா தான். எல்லா நாடுகளுக்கும் போகிற ஃப்ளைட்லாம் வெயிட் பண்ணிக்கிறது பாருங்க. இது வந்து கிளியா டூ, இது வந்து ஏர்போர்ட் டூ. இது நம்ம வந்திருக்கிறது ஏர் ஆசியா. அது ஏர்போர்ட் ஒன்னு பார்த்தீங்கன்னா அது இதோட பெரிய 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 ஏர்போர்ட்டாக இருக்கும். வந்தாச்சு பாருங்க. இப்போ ஃப்ளைட்டை விட்டு இறங்க போகிறோம். இந்த இடத்துல கரெக்டாக இறங்குறதுக்கு தோதா பார்க் பண்ண போகிறாங்க. எல்லாம் வரிசையாக நிற்கிது பாருங்க. எல்லாம் ஏர் ஆசியா விமானம் தான். எல்லா கட்சிகளையும் லைவாகவே பாருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்த வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இறங்கியாச்சு, இறங்க போகிறோம். உள்ளுக்கு தான் வெயிட் பண்ணி இறங்கியாச்சு. இறங்கி தான் போய்க்கிருக்கிறோம். வெளியாகி போய்க்கிருக்கோம் பாருங்க. உள்ள வந்தாச்சு. இதுதான் இமிக்ரேஷன். இதை முடிச்சுட்டு தான் வெளியாகணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் உள்ள பெரிய இமிக்ரேஷன். இதை முடிச்சுட்டு வெளியாகலாம். லக்கேஜ் போட்டால் லக்கேஜ் இங்கே லக்கேஜ் எடுத்துட்டு கிளம்பிடலாம். நம்ம லக்கேஜை எடுத்துட்டோம், கிளம்பியாச்சு. லக்கேஜ் எடுத்ததுக்கப்புறம் ஒரு செக்கிங் இருக்குது, செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு கார் புக் பண்ணிக்கலாம். இல்லை பஸ்ஸும் இருக்குது, பஸ்ஸும் எடுத்துக்கலாம். காரில் புக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. ஓகே உறவுகளே, எல்லாரும் கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, ஓகே, பை பாய்.